நான் டாக்டர் ராமநாதன் aruchsuna. நான் இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று பார்த்து நான் அந்த வீடியோ பார்த்தா பிறகு சிலது தொடைக்குள்ள பயங்கர பயம் மாதிரி. அந்த வீடியோவை நீங்கள் ஒருக்கா கேட்கணும் என்று நான் ஆசை.
குறிக்கட்டுவான் ஜட்டிய நவீன முறையில செய்யறது. ஏன்னு கேட்டா, குறிக்கட்டுவான் ஜட்டிங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் முடிய போற வேலை இல்லையா? அது சதாகாலம் இருக்க வேண்டிய ஜட்டி ஒன்று. குறிக்கட்டுவான் ஜட்டிய நவீன முறையில செய்யறது.
நான் டாக்டர் ராமநாதன் aruchsuna. நான் இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று பார்த்து நான் அந்த வீடியோ பார்த்தா பிறகு சிலது தொடைக்குள்ள பயங்கர பயம் மாதிரி. அந்த வீடியோவை நீங்கள் ஒருக்கா கேட்கணும் என்று நான் ஆசை.
குறிக்கட்டுவான் ஜட்டிய நவீன முறையில செய்யறது. ஏன்னு கேட்டா, குறிக்கட்டுவான் ஜட்டிங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் முடிய போற வேலை இல்லையா? அது சதாகாலம் இருக்க வேண்டிய ஜட்டி ஒன்று. குறிக்கட்டுவான் ஜட்டிய நவீன முறையில செய்யறது.